Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமீன். தாவீது சொல்கிறாரு, நான் எப்பவும் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனக்கு முன்னாடி இருக்காரு, நான் அவருக்கு பின்னால், அவர் முன் நடக்கிற ஒரு தேவன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் முன்னாலேயா இல்லை ஆண்டவர் முன்னாலேயா? சிலர் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இதை சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு முடிச்சு கொடுங்க, இதை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுவாங்க. இது அது வந்து பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வேலையாக கூட இருக்கலாம், ஊழியமாக கூட இருக்கலாம். நான் பிளானெல்லாம் போட்டுக்கிறேன், இப்படி இப்படி செய்ய போகிறேன், நீங்கள் எனக்கு பின்னால் வாங்க. இப்படி சிலர். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் ஆண்டவரே, நான் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும் என்னை நடத்துங்க, இந்த காரியத்தை நான் எப்படி செய்யணும் ஆண்டவரே என்னை நடத்துங்க. இதுதான் அவரை முன்னாடி வைக்கிறது. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் ஆண்டவரை முன்னாடி வச்சுருக்கீங்களா இல்லை பின்னாடி வச்சுருக்கீங்களா? தாவீதை பாருங்கள், எப்பொழுதும் கர்த்தரை முன்னாடி வச்சுருக்காராம். கோலியாத்துன்ற ராட்சதனை சந்திக்கணும், பெரிய ஆளாக இருக்கிறான், இவர் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறாரு, இவ்வளோ பெரிய ஆளை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா கர்த்தரை முன்னாடி வச்சிருக்காரு. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வர, நான் கர்த்தரோடு வரேன், அவர் எனக்கு முன்னால் இருக்கிறாரு. அப்போது நீ என்னை தாக்கணும் அப்படின்னா முதல்ல அவரை தான் நீ அடிக்கணும், உன்னால் அவரை டச் பண்ண முடியுமா? அவர் எனக்கு முன்னால் நிற்கிறாரு, நான் அவருக்கு பின்னாடி தான் நிற்கிறேன். அதான் தாவீதோட தைரியம், பலன், விசுவாசம் எல்லாமே. தாவீது அந்த மாதிரி தைரியம் இருக்கிறதுனால தான், கர்த்தரை முன்னாடி வச்சிருக்கிறதுனால தான் கரடியை பார்த்தாவோ சிங்கத்தை பார்த்தாவோ இல்லை கோலியாத்தை பார்த்தாவோ அவருக்கு பயமே இல்லை. இதுதாங்க ஆண்டவரோட நடக்கிற அனுபவம். உங்கள் வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியத்தையும் அவரோட ஷேர் பண்ணலாம், பேசலாம், அவர் உங்கள் கூட பேசுவார். ஒரு அப்பாவும் மகனும் எப்படியோ, இல்லை ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் நடந்து போகிறாங்க எப்படியோ அப்படி தான். அந்த மாதிரி நடக்க உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே மனசுக்குள்ளே ஒரு தைரியம், சந்தோஷம், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, என் கூட நடந்து வர்றாரு, அவருடைய இடது கரம் என் தோளின் மேலே இருக்குது, இந்த உணர்வு, சந்தோஷம், ஒரு அனுபவம் நமக்கு இருக்கும். உலகத்தில் நமக்கு எவ்வளவோ ஆசீர்வாதம் இருந்தாலும் அவர் நம்ம கூட இருக்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய ஆசீர்வாதமே. அவர் நம்முடைய வலது பக்கத்தில் இருப்பார், அவருடைய இடது கரம் நம்முடைய ஷோல்டர் மேலே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி உங்களை அவர் நடத்தணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக உங்களுக்கு வலது பரிசத்திலும் இருந்து உங்களை அழகாக பாதுகாத்து நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.